அனைவருக்கும் வணக்கம். dr SJ hottv வரவேற்கின்றேன். சாப்பிட்டதுக்கு பிறகு உங்களுக்கு வயிறு வலி வருது அப்படின்னா, அதாவது நடு வயிறில் தொப்புளுக்கும் மேலே நம்ம நெஞ்சு கூட்டுக்கும் கீழே அந்த நடு வயிற்று பகுதியில் உங்களுக்கு வலி வருது. குறிப்பாக உணவுக்கு பின்னாடி அல்லது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ரெண்டு வாய் சாப்பிட்டு சாப்பாடு உள்ளே இறங்குனது எனக்கு வலி வந்துடுது அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கானது தான். இது டியோடினைட்டிஸ் அல்லது டியோடினல் அல்சர், அதுக்கான சிம்டம்ஸாக இருக்கலாம். இது என்னெல்லாம், இதுக்கான வேரிய சிம்டம்ஸ் எப்படி இருக்கும், எப்படி ட்ரீட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பெப்டிக் அல்சர் டிசீஸ் அப்படிங்கிற ஒரு நோய் கீழே நாம் வந்து கேஸ்ட்ரிக் அல்சர் சொல்கிறோம், அதுக்கப்புறமா டியோடினல் அல்சர் சொல்கிறோம். இந்த டியோடினம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, முன் சிறுகுடல், இரைப்பைக்கும் அடுத்த பார்ட்டு தான் அந்த முன் சிறுகுடல். ஒரு சி ஷேப்பில் வளைந்திருக்கக்கூடிய ஒரு முன் சிறுகுடல் பகுதி. இந்த இடத்துல நிறைய பேருக்கு புண் வருது. எண்டோஸ்கோப்போடு வர்றவங்க டியோடினைட்டிஸ் அல்லது டியோடினல் அல்சர் அப்படிங்கிற இம்ப்ரெஷனோட ரிசல்ட்டோட வராங்க. ஒருவேளை உங்களோட எண்டோஸ்கோப்பில் டியோடினைட்டிஸ்னு இருந்ததுன்னா இந்த பதிவை கவனமாக பாருங்கள். அல்லது வயிறு வலி பிரச்சனை இருந்தாலும் பதிவு கவனமாக பாருங்கள். ஏன் இந்த டியோடினல் அல்சர் வருது, மற்றதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, மற்ற கேஸ்ட்ரிக் அல்சரில் வந்து மேல் வயிற்றில் நிறைய வலி இருக்கலாம், எரிச்சல் இருக்கலாம், எதுக்களிப்பு இருக்கும், நிறைய கேஸ் ஃபார்ம் ஆகுறது, ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கிறது, நெஞ்சு பகுதியில் வலிக்கிறது, இதெல்லாம் கேஸ்ட்ரிக் அல்சரில் வரும். வேற இந்த டியோடினல் அல்சரில் உங்களுக்கு இந்த நெஞ்சுக்கு மேலே எந்த அறிகுறியும் இருக்காது, வலிக்கிறதோ இது நெஞ்சில் எதுவுமே இருக்காது. இதுக்கு கீழே தான் இருக்கும். நடுவயிறு வலி, தொப்புள் கிட்ட வலிக்கிறது, வலது பக்கம் வலிக்கிறது, எரிச்சல் இருக்கிறது. குறிப்பாக இது எல்லாம் உணவுக்கு பின்னாடி வரும். எவ்வளோ நேரம் நான் சாப்பிடாம இருந்தாலும் எனக்கு ஒன்றும் பண்ணுறதில்ல, ஆனால் சாப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு இந்த வயிறு வலி வருது. இதெல்லாம் இந்த டியோடினல் அல்சருக்கான அறிகுறிகளாக இருக்க வாய்ப்பு இருக்குது. எனவே நீங்கள் ஸ்கோப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் ட்ரீட்மெண்ட் நீங்கள் கன்டினியூ பண்ணுங்கள். இது வரைக்கும் நான் எதுவும் எண்டோஸ்கோப்போ எதுவும் பண்ணலை, ஆனால் தொடர்ச்சியாக எனக்கு உணவுக்கு பின்னாடி இந்த வயிறு வலி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட், அதாவது வயிறு குடல் டாக்டரை பார்த்து நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. தேவைப்பட்டால் எண்டோஸ்கோப் போட்டு பார்க்குறது நல்லது. இது வேற என்ன அறிகுறிகள்லாம் காட்டும் அப்படின்னா, சாப்பிட்டதுக்கு பிறகு ஐபிஎஸ் மாதிரியே இதுலேயும் கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட் மோஷன் போகிறது வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி மோஷன் போகிறது வாய்ப்பு இருக்குது. மலம் கழிக்கிறது, சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துலேயே ஒரு டைம் மோஷன் போய்ட்டு அதுக்கப்புறம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த மின் முன் சிறுகுடல் பகுதியில் கொஞ்ச நேரம் உணவு தங்கணும், நிற்கணும், அங்கே முக்கியமான ப்ராசஸ் நடக்குது, அப்சார்ப்ஷன் நடக்குது அப்படிங்கிறதுனால அந்த இடம் ரொம்ப முக்கியம். உணவு அங்கே போய் நிற்க வேண்டியது. ஆனால் இந்த இந்த இடத்துல இன்ஃப்ளமேஷன் இருந்ததுன்னா அதிக நேரம் அங்கே உணவு நிற்காது, குடல் மூமெண்ட் கிடைக்கும். திரும்ப அடுத்த பார்ட்டுக்கு அது போய் அவங்க வந்து பவுல் மூமெண்ட் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்க மோஷன் போயிடுவாங்க. ரெண்டாவது சிம்டம் ப்ரிக்கிங் பெயின், நடுவயிறில் ஊசியில் குத்துற மாதிரியான வலி தொடர்ச்சியாக இருக்கலாம். மேல் வயிறு நல்லா இருக்கும், நடுவயிறு மட்டும் தனியாக தெரியும், தனியாக உப்புசமாகிறது. இதெல்லாம் டியோடினைட்டிஸ்க்கான அறிகுறிகள்.
அதே மாதிரி இதுக்கான உணவுகள் உணவுகள் சொல்கிறது முன்னாடி இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ரொம்ப ஸ்பெசிஃபிக் ரீசன் இதுக்கு என்னென்னா, யாரெல்லாம் ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க, சரியாக உணவை எடுத்துக்காமல் இருக்கிறது, காலை உணவே பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றது, மதியம் நாலு மணி, நைட்டு கண்ட நேரத்துக்கு பன்னெண்டு மணி, பத்து மணி, ஒரு மணி, இப்படி இஷ்டத்துக்கு சாப்பிட்றது. அதுக்கு அவங்களோட ஹேபிட்டாக இருக்கலாம், அல்லது உங்களோட வேலை அந்த மாதிரி இருக்குது, எங்கள் வேலை நேரம் மாறி மாறி வருதுன்னா அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்டார்விங் பண்ணி பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கேஸ்ட்ரிக் அல்சரும் வர வாய்ப்பு இருக்குது, இரைப்பையிலையும் புண்ணு வரலாம். பட் பர்டிகுலராக உங்களுக்கு முன் சிறு உடல் புண்ணு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை நீங்கள் சரி பண்ணிக்கணும் அப்படின்னா ரெண்டு முக்கியமான ஆஸ்பெக்ட்ஸ் ஃபாலோ பண்ணணும். நம்பர் ஒன், உணவை நீங்கள் எதிர்பார்க்குற நேரம், உங்கள் வயிறு கேட்குற நேரத்தை விட இன்னும் அரை மணி நேரம் முன்னதாக உணவு உட்கொள்ளணும். கால் வயிறுலேருந்து அரை வயிறுக்கு உள்ளான உணவுகள் மட்டுமே எடுத்துக்கணும். ஸோ இதுக்கு பேர் small and frequent meal plan, அதாவது குறைந்த உணவு அடிக்கடி உணவு முறை. காலையில் ஒரு எட்டு மணிக்கு திட உணவு ஒன்று சாப்பிட்றீங்க அப்படின்னா பதினோரு மணிக்கு மீண்டும் சாப்பிட்லாம். காலையில் சாப்பிட்ட உணவே திரும்ப கூட பன்னெண்டு பதினோரு மணிக்கு நீங்கள் சாப்பிட்லாம். மீண்டும் அதுலேருந்து இரண்டு மணி நேரம் கழித்து மீண்டும் ஒரு உணவு எடுத்துக்கணும். இந்த சிறுக சாப்பிட்றது, அடிக்கடி உணவு உட்கொள்கிறது, ஈஸிலி டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவுகளை தேர்வு பண்ணி சாப்பிட்றது உங்களோட டியோடினைட்டிஸ், டியோடினல் அல்சரை மேலும் அக்ரவேட் பண்ணாமல் நல்லா சப்சைட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ரெண்டாவது, மற்ற எல்லா அல்சருக்கும் போல தான் இதுக்கும் அதீதமான காரம் மற்றும் புளிப்பு, இது ரெண்டு சுவையும் முற்றிலுமாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன் காரம் புளிப்பு அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா, இந்த டியோடினைட்டிஸ் அப்படிங்கிறது டியோடினல் உள்ளே இருக்கக்கூடிய டியோ டியோடினம்க்கு உள்ளே இருக்கக்கூடிய செல்கள் வந்து ரொம்ப செவந்து புண்ணு மாதிரி ஆயிருக்கும். அதில் அந்த காரத்தன்மை அல்லது புளித்தன்மை போய் பட்டுச்சுன்னா வலி உண்டு பண்ணுறது, வலி உண்டு பண்ணும். அதே சமயத்தில் புண்ணு இன்னும் அக்ரவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ டு அவாய்ட் that நீங்கள் உங்களுடைய உணவில் புளி அண்ட் மற்றும் காரத்தன்மை ரெண்டு இல்லாத உணவுகளை தேர்வு பண்ணணும், அல்லது குறைந்தபட்ச புளி காரம் மட்டும் வச்சு பயன்படுத்துறது நல்லது. குறிப்பாக ஹோட்டலில் உணவு எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள் டியோடினல் அல்சர் இருக்கிறவங்க. ஏன்னா மற்ற அல்சரை விட குணமாகறதுக்கு அதிக நாட்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய அல்சர் டியோடினல் அல்சர். அதனால் நீங்கள் வலியை பொறுத்துக்கிட்டே நீங்கள் மீண்டும் மீண்டும் ஹோட்டலில் சாப்பிட்டீங்கன்னா ஒரு பர்சன்ட் டியோடினம் டியோடினல் அல்சர் க்ரானிக்காக இருந்ததுன்னா, புக்கு சொல்கிறத நான் சொன்ன நான் உங்களை பயப்படுத்துறதுக்காக சொல்ல, ரிசர்ச் என்ன இருக்கோ அதை நான் சொல்கிறேன். ரொம்ப long term chronic duodenal ulcer sometime duodenal கேன்சராக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் கேன்சராக மாறலாம் அப்படின்னா, தொடர்ச்சியாக ஒரு இடத்த நீங்கள் மீண்டும் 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 எரிச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய செல்கள் அதோட அவுட்டர் லேயர் இல்லாமல் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பேர் செல் ப்ராலிஃபரேஷன் அல்லது இம்மெச்சூர் செல் ப்ராலிஃபரேஷன். இது நடந்ததுன்னா அந்த இடம் கட்டி ஃபார்ம் ஆகிறதுக்கு, குடல் அடைப்பு, கேன்சர் இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. இது எல்லாருக்கும் சொல்லலை, ரொம்ப ஒரு பர்சன்ட் இதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது எதுக்காக நான் இதை ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் அப்படின்னா, தொடர் எரிச்சல் ஊட்டாமல் நீங்கள் பாதுகாக்கணும். ஈவன் அந்த புண்ணே இருந்தாலும் சரி, எரியாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக கடைசி ஆஸ்பெக்ட், ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். டாக்டரை பார்த்து ஒரு சித்த ஆயுர்வேத மருந்துகளோ அல்லது ஆங்கில மருந்துகளோ எது உங்களுக்கு உகந்ததாக இருக்குதோ அந்த மருந்துகள் எடுத்துக்க வேண்டியது அவசியம். நீங்கள் சித்த ஆயுர்வேத மருந்துகள் எடுத்துக்கும் பொழுது வ எனக்கு மற்ற சிம்டம்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது, பட் வலி மட்டும் இதில் கேட்கலன்னா மருந்துகளை எடுத்துக்கிட்டே நீங்கள் உங்கள் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் டாக்டர் கொடுத்த வலிக்காக ஏதாவது ஆன்டாசிட்ஸ் கொடுக்குறாங்க, அது உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்குன்னா சேர்த்தே எடுத்துக்கலாம். அந்த சேர்த்து எடுத்துக்கிறதுக்கு பேர் தான் இன்டகிரேட்டட் மெடிசன். இந்த மாதிரி க்ரானிக் கண்டிஷன்ஸ், லாங் டைம் ஒரு நோய் இருக்குன்னா அதில் இன்டகிரேட்டடாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். முன் சிறுகுடல் புண்ணுலேருந்து ஈஸியாக நீங்கள் வெளியே வர முடியும். அண்ட் முன் சிறுகுடல் புண்ணில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா வெயிட் லாஸ் இருக்கும். ஏன்னா அந்த அப்சார்ப்ஷன் ரொம்ப கம்மியாகிறதுனால உடல் எடை கம்மியாகும், உடல் சோர்வு, ஃபெட்டிக்னஸ் இருக்கும். அதாவது சின்னதாக ஒரு வேலை பார்த்தீங்களா கூட கிருகிரு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மூச்சு வாங்கும். இதெல்லாம் இந்த முன் சிறுகுடல் புண்ணில் வர வரக்கூடிய சிம்டம்ஸ். இதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது வேறு ஏதோ நோயாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நீங்கள் பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. இதை நீங்கள் ப்ராப்பராக ஸ்கோப்பி பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அதுக்கான சிம்டம் தான், வேறு எந்த உறுப்பும் பாதிக்கலை, எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு நம்புங்க. இது சம்மந்தமாக இன்னும் twenty four hours diet plan போட்டிருக்கேன். அந்த டயட் சார்ட் வீடியோலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி குடல் நலன், வயிறு நலன் சா சம்மந்தமான இன்னும் ஒரு சில பெர்ஸ்பெக்டிவ்ஸ்லாம் நம்ம பேச போகிறோம். நன்றி, வணக்கம்.